கொடூரமா வந்துகிட்டு இருக்கு கோவத்தோட. ஆத்தாடி ஆத்தா உள்ளே அண்ணே அஞ்சுமே வாசிச்சிட்டினே, இந்த பூரா வாசிச்சாச்சு மாட்டுக்காரு.
CSK global foundation சித்திரை செல்வம் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பியா அள்ளி கொட்டுறாங்கய்யா.
ஒரு கேஸ் அடுப்பு, 4 பரிசுகள். திரைப்பட இசையமைப்பாளர் சுபாஷ் கவி புதுக்கோட்டை வழங்கும் ரொக்க பரிசு. அன்னை மாரிமுத்து அன்னை வழங்கும் ஒரு 10,000 ரூபாய் ரொக்க பரிசு.
சிஎஸ்
துணைத்தர் மாரிமுத்து அண்ணன் வழங்கும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலங்குடி அன்பு அவர்களது காலை. தொட்டுப்பா தொட்டுப்பா தஞ்சாவூர் கராட்டம்டா.
தவசி மொபைல்
டை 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 ஆத்தாடி ஆத்தா நொறுக்குதே. ஏ ஆத்தி டேய் நல்லா அம்பு படம் எடுக்குது, நல்லா அம்பு படம் எடுக்குது, ஓடிப்போ. டேய் 10,000 ரூபா
இச்சரி ரவீஷ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்தானை வழங்கும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. சரியான ஆம்பளை பிடி, பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி நண்பா, நண்பா ஒரு ஆள் பிடி. சண்டாள பாவிகளுக்கு என்னடா அது, நல்லா அம்பு படம் எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு நிக்குது.
டை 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 நொறுக்குதுடா நொறுக்குதுடா. தவசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்.
ஏய் டேய் தம்பி, டிக்கிய மேல ஏத்து, டிக்கிய மேல ஏத்து. போற போட்டுச்சுன்னா ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும், ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும். எச்சரிக்கை இருந்துக்க.
திரைப்பட இசையமைப்பாளர் சுபாஷ் கவி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு அள்ளிக்கு அம்புட்டையும்.
ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடிச்சுக்க, பிடிப்பா தம்பி, தொட்டுப்பார். ஒரே நாள்
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலங்குடி அன்பு மாடு. ஏய்
கண்டங்காரப்பட்டி ஏ ஆனந்த் ஏஎஸ்பி குடும்பத்தார் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. ஆக மொத்தம் 5-6 பரிசு அள்ளிக்க.
டை டை ஆத்தாடி ஆத்தா வெறி கொண்ட வேங்க, வெறி கொண்ட வேங்க. ஆத்தா அந்த மாட்டை தொடர்ந்து தொட்டு பாரா. கல்லாலங்குடிக்கு அன்பா கொக்கா.
வடவாளம் எம் தியாக முத்துசாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஆய் சிங்கம்னா செல்லுமியா, சிங்கம்னாலும் செல்லும்.
சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம்டா. ஆத்தாடி ஆத்தா டை டை. ஏய் இப்ப என்னப்பா நாங்க தப்பா செஞ்சா துண்டு எடுத்து வெயில் போடாம இருக்கட்டும்னு போட்டான், அதுக்கே எப்படி கோவம் வருது உனக்கு? ஏன் சாமி அஞ்சு வாரம் தாய் குளம் போல சத்தம் போடுறது. அம்மா கொலவை ஓட்டுடா, கொலவை கொலவை ஓட்டு. கல்லாலங்குடி அன்பா கொக்கா. கயிறு போடு, கயிறு போடுங்கப்பா.
ராஜ பார்வையா அந்த மாட்டுக்கு ராஜ பார்வை. ஆமா, கல்லாலங்குடி அன்பு மாடு.
அண்ணே மாட்ட அண்ணே கயிறு போடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடை பிடிங்கப்பா, மாடை பிடிங்க, மாடை பிடிங்கப்பா.
மாட்டுக்காரனே கையே பத்தல. நீங்க தானே தானே அம்புட்டு அழிக்குங்க. இதெல்லாம் பரிசு.
மாடை பிடிங்கப்பா.
கல்லாலங்குடி அன்பனு மாட்டை கொண்டு வானா நல்லா கொண்டு வந்திருக்காரு.
கேஸ் எடுப்பாங்க.
அதை ஆட்டை நொறுக்கி எடுத்துக்கிட்டு.
கொம்பு ரெண்டு வீச்சருவா என்ன பிடிக்க யாரு வருவா அப்படின்னு தில்லா அடிக்குதியா.
ஏய், வெத்தலை போ செவக்கும் பல்லு என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா? யாரா ஓசியில ஓட்டைய போட்டு போயிரு. வெத்தலை போட்டா செவக்கும் பல்லு என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தின்னு. புரியா?
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்கண்ணே.
களம் கோயில்னா கால சாமிடா.
மாட்டை பொண்ணு, மாட்டை பொண்ணு, கயிறை பொண்ணு, கயிறு பொண்ணு, கயிறு பொண்ணு. திருவாரூர் தேர் அழகா இல்ல இந்த மாட்டோட திமிழ் அழகையா? ரெண்டுமே அழகுதாயா.
அண்ணே வண்டி வரட்டும், வண்டி வரட்டும், வண்டி வரட்டும்
கயிறை போடுங்க, கயிறை போடுங்க. என்ன ஆட்டம் யா சாமி.
சார், வண்டி வரட்டும் சார். வேன் வேன் வரட்டும்
ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படி வளர்க்கணுமியா. நாட்டு நரம்பெல்லாம் முறுக்கேறியா. இப்படிப்பட்ட மாடு வளர்க்கணும்யா.
தம்பி
சொல்லியாச்சு மேடம், சொல்லியாச்சு மேடம்.
மாட்டு உரிமையாளர் எடுத்துட்டு பாப்பா, மாட்டை கூட்டு பாப்பா.
தம்பி மாடை எடுங்கப்பா.
ஆனா கயிறை போடணே அண்ணே, அண்ணா அன்பண்ணே கயிறு போட சொல்லுண்ணே.
மாட்டுக்கார மாடை பிடிங்க,
அடுத்தடுத்த மாடு இருக்கு
மாடை பிடிங்கப்பா.
சார், வண்டியை கொண்டு வாங்க சார்.
சார். வண்டியை கொண்டாங்க. உழவன்
பா, TATA ACE கொஞ்சம் மூவ் பண்ணி முன்னாடி வாப்பா.
சார் TATA ACE கொண்டு வாங்க.
மாட்டுக்காரங்களும் பிடிக்க முடியாதா?
TATA ACE அண்ணா வாங்க. ராணுவ வண்டி வரட்டும்.
பா
பட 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 வென்று
கொஞ்சம் நிறுத்துங்க தம்பி. தம்பி கொஞ்சம் பேசுறதை நிறுத்துங்களேன். அவரை நிறுத்த சொல்லுங்க. இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க இறக்கி விடுங்கப்பா.
வந்துருச்சுப்பா வண்டி. அம்புட்டு பேருல கோவக்காரங்களா இருக்கீங்க
எல்லாம் மொத்தமா இறங்குங்க. இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாத்தையும் மொத்தமா இறக்கி விடுங்க.
எங்க பைரவரும் வந்துட்டாரியா.
ஏப்பா தம்பி இந்த இறக்குங்க.
விழா கமிட்டி இங்க பாருங்க, அது யாருக்கு போட்டிருக்கீங்க? அவங்க மட்டும் தான் இருக்காங்களா? எல்லாத்தையும் இறக்கி, எல்லாத்தையும் இறக்கி சொல்லுப்பா.
கயிறை பண்ண, கயிறை பண்ண வேமா மணியாச்சு.
அங்க விழுந்தாங்க என்னப்பா வருது? யாருங்க, யாருக்கு போட்டிருக்கீங்க அந்த ஸ்டேஜ்? யாருக்கு போட்டிருக்கிறீங்க? மகளிரா? அத்தனை மகளிரா?
கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
உங்க ஊர்ல 1000 மகளிர் இருப்பா, 1000 மகளிரும் போட முடியுமா?
சார். கொஞ்சம் முன்னால வாங்க சார்.
1000 போட முடியுமா?
விஷப்பூச்சி எங்கடா திரியிற?
அட சண்டாளா வெள்ளக்காரா,
மேல ஏற்படி.
தமிழ்நாட்டு மாடுகளை பத்தி தெரியாம சார் ஒட்டி வாங்க.
இங்க பாரு, போலீஸ் போலீஸ்
ஐயா, போச்சு போச்சு.
வண்டி போச்சுடா.
எல்லாத்தையும்.